கட்டிகள் உடைய, இப்போ ஒரு சில பேருக்கு ஹீட்டு கட்டியாக இருக்கலாம், இல்லைனாக்கா வந்து மூலங்கட்டி, இந்த மாதிரி எந்த ஒரு கட்டியாக இருந்தாலும் நம்ம ஈஸியாகவே நம்ம கடைகளுக்கே போகணும் மருந்து வாங்கி சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. ஈஸியாக சிம்பிளாகவே நம்மளால் வந்து அந்த கட்டியை வந்து உடைச்சிக்க முடியும். ஸோ எந்த கட்டியாக இருந்தாலும் முதல்ல சில டிப்ஸுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து உடஞ்சிருச்சுனாக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு வந்து மீறும் உடையலைனாக்க நீங்கள் வந்து டாக்டரை போய் பார்த்து நீங்கள் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டியை பழுத்து உடைக்கக்கூடியது எப்படிங்கிற சில டிப்ஸ் வந்து பார்க்கலாம். எருக்கஞ்செடியில் பின்புறமாக இருக்கக்கூடிய அந்த நாரை வந்து எடுத்துக்கோங்க. அதில் விளக்கெண்ணெயை தடவி இந்த பார்த்தீங்கன்னா தணலில் காட்டி மேலே வந்து அந்த கட்டி இருக்கிற பகுதியில் வந்து கட்டிக்கிடுங்க. அப்படி கட்டிட்டீங்கன்னா அந்த கட்டி வந்து ஒன்று அமைங்கிரும், இல்லைன்னா பழுத்து உடைந்து போய்விடும். ரைட்டு. அப்படி இல்லைனாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காட்டாமணக்குன்னு சொல்லுவோம். அந்த கொட்டை இலை இல்லைன்னா காட்டாமணக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து விளக்கெண்ணெய் தேய்ச்சி கட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி உடைஞ்சிடும். மிகப்பெரிய ஆறாத புண்கள்லாம் கூட ஆறிடும். இப்போ சைக்கிளில் அடிபட்டு வண்டியில் அடிபட்டு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா புளி புண் மாதிரி விழுந்து ஆறவே ஆறாது. இந்த காட்டாமணக்கு இலையை வந்து நல்லெண்ணெயில் காட்டி வாட்டலாம், இல்லைனாக்கா விளக்கெண்ணெயில் காட்டி அப்படியே காட்டிட்டு அந்த தணலில் நெருப்பில் வாட்டணும். நெருப்புனாக்கா அந்த ஹீட்டு லைட்டாக படுற மாதிரி வாட்டிட்டு அது மேலே வச்சு சுற்றி கட்டினீங்கனால போதும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாத புண்கள் எல்லாமே ஆறி போயிடும். ஸோ சில பேருக்கு வந்து அந்த கட்டிகளும் உடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ சில டிப்ஸுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு இது போல் சில இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.